கல்லறை மேனியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே.
உங்களுடைய பிள்ளைகளை
அவர் கண் திறந்து சின்ன புன்னகைத்து வந்து கைதோழுவார்களே மேனிலே.
சமர்க்களத்துக்கு
அன்னவரை பாடுதற்கு
மாவீரர்களின் பேரால் யாராவது வயிறு வளர்க்க வலிக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக அவர்களை போல ஈனப்பிறவிகள் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது.
கொடிமலர் பூக்கவில்லை. கல்லறை மேனியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண் திறந்து சின்ன புன்னகைத்து வந்து கைதோழுவார்களே மேனிலே.
உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். இன்றைய நாளை பொறுத்தவரையில 2024ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் சரியா 24ஆம் தேதி. இன்றைக்கு என்ன நிகழ்ச்சி என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கிற மாவீரர்களுடைய பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வு வந்து திருகோணமலையில் இருக்கிற சம்பூர்ல நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த நிகழ்ச்சியை பற்றி தான் நாங்கள் பார்க்க போறோம். நிறைய பெற்றோர்களுக்கு வந்து வாகனம் விட்டு அழைப்பு விடுத்திருக்காங்க. நிறைய பெற்றோர் போய் கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆனா இயற்கையை பொறுத்த அளவுல சரியான மழை பெஞ்சு கொண்டிருக்கு. இந்த மழையின் மத்தியில தான் இந்த மாவீரர் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வு வந்து நடைபெற்று இருக்கு. அந்த நிகழ்வை முழுமையா நாங்க பார்க்க போறோம். நானும் இன்னும் போகல, சரியான மழை நனைஞ்சு தான் போக வேண்டி இருக்கும் என்று நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க மாவீரர்களுடைய பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வு எப்படி நடக்குன்னு சொல்லி. குறிப்பா வெளிநாட்டில் இருக்கிறவங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். எனவே இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் நீங்க பார்க்கலாம். மாவீரர்கள் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்ச்சியா இருக்கலாம், அங்க இருக்கிற சகல விதமான விஷயங்களையும் இந்த காணொலி வழியா நீங்க பார்க்கலாம். எனவே இதை மாதிரி காணொலி நிறைய நீங்க பார்க்கணும்னு சொன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணா இதே மாதிரி பல காணொலி பார்க்கலாம். இலங்கையில ட்ரெண்டிங்கா பேசப்படுற விஷயங்களா இருக்கலாம், மற்றும் அடிக்கடி வர இந்த பிரேக்கிங் நியூஸ் விசேட செய்திகளா இருக்கலாம். இது போல பல விஷயங்களை நம்ம சேனல்ல பார்க்கறது உண்டு, காட்டுறது உண்டு. எனவே அப்படியெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்ப மாவீரர் பெற்றோருடைய கௌரவ நிகழ்வை நாம போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த சம்பூர் கலாச்சார மண்டபத்தில் தான் இந்த நிகழ்வு வந்து ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு. இங்கே மஞ்சள் சிவப்பு கொடிகளோடு அலங்கரிக்கப்பட்டிருக்கு மண்டபம். இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் நிறைய மக்கள் வந்திருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. மாவீரர்களுடைய பெற்றோர்களாக இருக்கலாம், அவங்களோட உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கிற சகல இடத்துலையும் இருந்து வாகனம் மூலமாக மக்கள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறாங்க மாவீரர் பெற்றோர் கௌரவிப்புக்காக. காலநிலையை பொறுத்தவரையில் சரியான மழை பெஞ்சு கொண்டிருக்கு. மழையின் மத்தியில் தான் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதே நேரம் காவல்துறை, இலங்கை போலீஸும் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. நிறைய பேர் வந்திருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஒத்தாசையாக மிகப்பெரிய உதவிகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக நாங்கள் இந்த நேரத்திலே அவர்களுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிகழ்வுக்கு வருகை தந்ததற்காக நாங்கள் நன்றியினை கிராமங்களும் இருக்கின்றன. அங்கே காணப்படுகின்ற இவ்வாறான பின்தங்கிய கிராமங்களில் தான் அதிகூடிய யுத்த வடுக்களை தாங்கிய குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய பக்கம் எங்களுடைய அரசியல்வாதிகளோ அல்லது எங்களுடைய விடுதலை போராட்டத்தை முன்னிறுத்தி தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுக்கின்ற அரசியல்வாதிகளோ அவர்களுடைய பக்கம் திரும்பி பார்ப்பது என்பது மிக அரிதான செயற்பாடாகவே நாங்கள் பார்க்கின்றோம். கடந்த காலங்களிலும் தற்போதும் மாவீரர் துயிலும் இல்லங்களை தாண்டி வெளிநாடுகளிலும் உள்நாட்டிலும் பிரச்சாரங்களை மேற்கொள்வதையும் நிதி சேகரிப்பு பணிகளில் ஈடுபடுவதையும் நாங்கள் கண்கூடாக காண்கின்றோம்.
உண்மையாகவே நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் பெருந்திரளான பெற்றோர்மார் வந்து வந்திருக்கிறாங்க. நிறைய பேரை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த ஹோல் ஃபுல்லாகவே, இந்த மண்டபம் ஃபுல்லாகவே மக்களால் நிறைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் சாப்பாடெல்லாம் இவங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சாப்பாடு, ஐஸ்கிரீம் போல விஷயங்களும் இவங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு தயார் பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரம் தென்னம்பிள்ளைகளும் மாவீரர்களுடைய ஞாபகார்த்தமாக ஒவ்வொரு பெற்றோருக்கும் கொடுக்கப்பட இருக்குது. இப்போ எல்லாருக்குமான மதிய உணவு கொடுக்கப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால் நிகழ்வு வந்து 11 மணிக்கு தான் ஆரம்பித்தது. மழை, கடும் மழை, அதனால் மதிய உணவு கொடுக்கப்பட்டு இந்த உணவு எல்லாரும் சாப்பிட்டதுக்கு பிறகு மாவீரர்களுடைய பெற்றோருக்கு அவர்களுடைய ஞாபகார்த்தமாக தென்னங்கன்றுகள் வழங்கப்பட இருக்குது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தென்னங்கன்றுகள். அதுக்கு பிறகு இன்னும் சில விஷயங்களும் கொடுக்க இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய ஊடகவியலாளர்கள் வந்திருக்கிறாங்க. அரசியல் பிரமுகர் என்று சொல்லி தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய திருகோணமலை பாராளுமன்ற உறுப்பினர் குகதாசன் ஐயா அவர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கிறார். அது மாதிரி நிறைய பேர் வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க. இங்கே தான் இந்த சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையாகவே நல்ல சாப்பாடு தான் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாகவே பெற்றோர்கள் வந்து கௌரவிக்கப்பட வேண்டியவர்கள். அவர்களை வந்து பசியில் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி தரமான சாப்பாடு தயார் பண்ணப்பட்டிருக்கு. மழை இப்போ தான் கொஞ்சம் விட்ட மாதிரி இருக்குது.
மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தினுடைய தலைவர் திரு தீபரண்ணா அவர்களை உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
இப்போ வந்து மாவீரர் குடும்ப நல காப்பகத்தினுடைய தலைவர் தீபண்ணா அப்படின்னு சொல்கிறவர் வந்து உரையாற்ற போகிறார். அவரோட உரை தான் அடுத்தது. காவல்துறையெல்லாம் இங்கே நிறைய பேர் வந்து நிற்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாதுகாப்புக்கு வந்து நிற்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி தெரியாது, என்னத்துக்கு வந்திருக்கிறாங்கன்ட்டு நினைக்கிறேன். குகதாசன் ஐயாட பாதுகாப்புக்கு வந்திருப்பாங்கண்டு. இப்போ அடுத்தது வந்து தீபண்ணா அவர்களுடைய உரை வந்து போக போகுது. அவருக்கு வந்து ரெண்டு கண்களும் இல்லை, போராட்டத்தில் தான் போயிருக்குமென்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன கதைக்கிறாருண்டு.
எங்களுடைய தேசத்தின் விடுதலைக்காக விரியாகி போன அந்த மாவீரர் செல்வங்களை தந்த எங்களுடைய மாவீரர் பெற்றோர்களை, உங்களுடைய தியாகங்கள் இந்த தேசத்திற்கு மிக முக்கியமான ஒரு பெருமதியான செயல்பாட்டை மட்டுமின்றி கடந்த காலங்களில் நீங்கள் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்த வாழ்க்கையும் தமிழர்களாகி உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கே ஒரு முன்னுதாரணமாக கொள்ளப்பட வேண்டியது. இந்த விடுதலைக்காக தாயக தேசத்திலே இந்த மாவீரர்களின் கால்படாத மண்கள் எங்குமே இருக்க முடியாது. அவர்கள் எங்களுடைய தேசத்தில் எல்லா தலங்களிலுமே அவர்கள் பாதங்கள் பட்டிருக்கிறது. அவர்கள் இந்த விடுதலைக்காக தங்களுடைய இளமை காலம் முழுவதையுமே இழந்திருக்கிறார்கள். அதை எக்காலத்திலும் எந்த பொருளை கொடுத்தும் பெற முடியாத அந்த விலைமதிப்பற்ற தியாகத்தினை எங்களுடைய இனத்தினுடைய நல்வாழ்வுக்காக, எங்களுடைய சிறார்களுடைய எதிர்காலத்திற்காக, எங்களுடைய பிள்ளைகளுடைய ஒளிமயமான வாழ்க்கைக்காக அவர்கள் முழுமையாக உபந்தளித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வீரர்களை இந்த மண்ணிற்கு தந்த உங்களை நாங்கள் சொற்களால் புகழ்ந்து உரைக்க முடியாது. நீங்கள் செய்த தியாகங்கள் அந்த மாவீரர்களின் தியாகத்தை விட ஒரு படி மேல். உங்களுடைய பிள்ளைகளை சமர்க்களத்துக்கு அவன் சென்று திரும்பி வரமாட்டான் என்று தெரிந்தும் நீங்கள் அவர்களுக்கு அவர்களுடைய மனநிலை மாற்றத்துக்கு எந்த விதத்திலும் இடையூறாக இருக்காமல் அவர்களின் மன உறுதிப்பாட்டுடன் அவர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய பாதையிலே பயணிப்பதற்கு உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் மிக முக்கியமாக இருந்திருக்கிறது என்பதையும் நாங்கள் அறிவோம். நிலையில் தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதை நாங்கள் சரியாக புரிந்து கொண்டு எங்களுடைய அந்த மாவீரர்கள் செய்த தியாகத்தை வீண் போக செய்யாமல் அவர்களுடைய அந்த உறுதியான அந்த திடமான பாதையிலே நாங்களும் பயணித்து அந்த விடுதலை போரில் நாங்கள் பெற முடியாததை இனிவரும் காலங்களில் பெற்றெடுப்பதற்கான அந்த அந்த காலத்தை எங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். எனவே என் அன்புக்குரிய மாவீர பெற்றோர்களே, மாவீரர்களின் பிள்ளைகளே, மாவீரர்களின் துணைவிமாரே, மாவீரர்களின் சகோதரர்களே, நீங்கள் ஒருபோதும் இந்த மாவீரர்களின் தியாகம் வீண் போகாததாக கருதிவிடக் கூடாது. ஏனெனில் விடுதலை போராட்டம் என்றது காலம் குறிப்பிட்டு நடத்தப்படுவது ஒன்றல்ல. இந்த துயிலும் இல்லங்களில் அரசியல் புகுந்து விளையாடுகிறது என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். பாரிய நிதி மோசடிகள் அவர்களுக்குள்ள நடைபெறுகிறது என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். ஆகவே இந்த மாவீரர்களின் பேரால் யாராவது வயிறு வளர்க்க வலிக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக அவர்களை போல ஈனப்பிறவிகள் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. இந்த மாவீரர்கள் தங்களுடைய உயிரையே துச்சமென மதித்து இந்த விடுதலைக்காக அவர்கள் ஆற்றிய அந்த தியாக பயணத்தை புரிந்து கொள்ளாத ஈனப்பிறவிகள் தான் இவ்வாறான வேலையை செய்வார்கள்.
தீபண்ணா அவர்களுடைய உரை வந்து நிறைவு பெற்றிருக்கு. நிறைய விஷயம் உரையில பேசியிருந்தார். உண்மையாகவே இதெல்லாம் உண்மையான விஷயங்கள் தான். அடுத்து வந்து தென்னங்கன்றுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இப்போதான் நிறைய தென்னங்கன்றுகள் கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கு. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு தென்னங்கன்றுகள் மாவீரர்களுடைய ஞாபகார்த்தமாக வழங்கப்பட இருக்கு. இப்போ மாவீரர் பெற்றோர்களுக்கான அந்த தென்னங்கன்றுகள் தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய பாராளுமன்ற உறுப்பினர் குகதாசன் ஐயா அவர்களுடைய கைகள்னால வழங்கப்பட்டு கொண்டிருக்கும். மக்களுக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு தென்னங்கன்றுகள் அவருடைய பிள்ளைகளுடைய மாவீரர்களுடைய ஞாபகார்த்தமாக கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு.
கல்லறை மேனியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண் திறந்து சின்ன புன்னகைத்து வந்து கைதோழுவார்களே மேனிலே. அன்னவரை பாடுதற்கு இந்த ஜென்மம் போதவில்லை. கல்லறையில் போடுதற்கு கொடிமலர் பூக்கவில்லை, கொடிமலர் பூக்கவில்லை. கல்லறை மேனியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண் திறந்து சின்ன புன்னகைத்து வந்து கைதோழுவார்களே மேனிலே.
இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் அந்த மாவீரர் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வை வந்து முடிச்சுட்டு போய் கொண்டிருக்கிறோம். உண்மையாவே மிக சிறப்பாக வந்து செய்திருந்தாங்க. திருகோணமலை சம்பூர் ஆலங்குளம் உள்ள ஏற்பாடு பண்ணி அருமையாக செய்திருந்தாங்க. பெற்றோர்களுக்கு வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்து அவங்கள உண்மையாகவே சந்தோஷப்படுத்தி ஐஸ்கிரீம் சாப்பாடெல்லாம் கொடுத்து உண்மையாகவே அவங்கள சந்தோஷப்படுத்தியிருந்தாங்க. அதோட ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தென்னங்கன்றுகள் கொடுக்கப்பட்டது. மாவீரர்களுடைய நினைவார்த்தமாக தென்னங்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. அரசியல் பிரமுகராக வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய பாராளுமன்ற உறுப்பினர் குகதாசன் ஐயா அவர்கள் கலந்து கொண்டிருந்தாங்க. உண்மையாவே எதிர்பார்க்காத அளவு நிறைய மக்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு இருக்கிறத காணக்கூடியமா இருந்தது. மக்கள் எல்லாம் ஆர்வத்தோட வந்திருந்தாங்க தங்களுடைய பிள்ளைகளை வந்து நினைவு கூர்றதுக்கு. அந்த காணொலியை தான் உங்களுக்கு நான் காட்டணும்னு நினைச்சேன்னா நீங்க பார்த்திருப்பீங்க. நிறைய புதுமுகங்கள் இல்லை உங்களுக்கு சரி தெரிஞ்சாக்கள் நிறைய பேர் வந்திருக்கலாம். எனவே ஏதோ ஒரு வகையில் அந்த காணொலி வந்து உங்களுக்கு பிரயோசனமா இருந்திருந்தா பிடிச்சிருந்தா மறக்காம இந்த காணொலியை லைக் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அவ்வளோ கொடுங்க. இதே மாதிரி நிறைய காணொலிகள் நீங்க பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யறது மூலம். இதே மாதிரி ஒரு நல்ல காணொலியோட திரும்ப உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு உங்கள் தோழர் voice of Dishanth.